மசூதிகளும் கோவில்களும் பக்கத்தில் பக்கத்தில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் இருந்தது. எப்போ வெள்ளைக்காரன் வந்தானோ அப்போ அவன் இந்த பிரச்சனையை கொண்டு வந்து மசூதிகளை கோவில்களை இடிச்சார். போர்த்துகீசர் வந்து தான் கோவில்களை இடிச்சது. இந்த கலாச்சார மண்டபத்துக்கு திருவள்ளுவர் ரெண்டு பேர் வச்சிருக்கேன். திருவள்ளுவருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இங்கே ஒரு சோமசுந்தர புலவர் ரெண்டு பேரை வச்சிருந்தார். நாங்கள் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை என்று தமிழர் சொல்லி கொண்டிருக்கிறோம். இல்லை, எங்களை விட ஆண்ட பரம்பரை யார் சொல்லுங்க? கண்டி கண்டி ராஜஸ்தானி தான் உண்மையிலே ஆண்ட பரம்பரை. அவர்களுக்கு போர்த்துகீசர் வந்தும் பிடிக்க முடியல. மற்றது கலாச்சார மண்டபம் இருக்குல்லோ, இதுவும் கூட இந்த இந்தியாண்ட ஒரு கலாச்சார திணிப்பு, பலாலியை பிடிச்ச மாதிரி இது அவர்கள் ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு இது, யாழ்ப்பாணத்தை இவர்கள் எடுக்க, தெற்கு பகுதியை சீனா எடுக்க, பொத்துவில இஸ்ரேல் பௌத்தர்களை நிலப்படுத்துறதுக்காண்டி பௌத்தரை மேலே கொண்டு வரக்காண்டி கொண்டு வர இனவாதத்தை சிங்களவர்கள் மத்தியில் கொண்டு வந்தார் வெள்ளக்காரன்.
கொஞ்சம் கொஞ்சமாக
கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு. அப்ப அவருடைய சிஷ்யனா ஒருத்தர் இருந்தவர் அநாகரிக, அவர் பேரே வேங்க அநாகரிக. அநாகரிக நண்பர்களே எப்படி இருக்கிறீங்க? நிறைய விஷயங்கள் நடக்குது. yoshitha rajapaksa அவர்கள் இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
பிணையில்
நாட்டை விட்டு வெளியில போயிடாது. நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? இப்ப yoshitha rajapaksa விட்டு இருக்க விடுதலை செய்யப்பட்டிருக்கார். ஒரு தாயின்ற முறையில உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ மஹிந்தாவுக்கு த அந்த இதில் கொஞ்சம் சரியான வேதனையாக தான் இருக்கும். ஆள் நல்லா உடைஞ்சிட்டார். முந்தி இருந்த ராஜபக்ஷ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல் மேடையில் கதை கேட்க பார்த்தா பெரிய அவ்வளோ ஒரு இதாக இருந்த சிம்ம சொப்பனம் மாதிரி தான் சிங்களா கலண்டே ஒரு சந்தையாக இருந்தவர் என்ன அப்படி ஓட அவ்வளோ உடைஞ்சிட்டார்.
ம் வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும். இதான் நிலைமை.
அதே நேரம் அவர் தம்பியை தம்பியன் ஒரு ஆள் பார்லிமெண்ட்டில் போயிருக்கிறார்.
ம்
என்ன பேர், நாமல் நாமல் வந்து அவர் சொல்கிறார் தான் அப்படி இந்த பா பாராளுமன்றத்தில் கொஞ்சம் த்ரீ மூன்று நாளைக்கு மேலே பெரிய ஆக்ரோஷமாக கதைச்சவர் என்ன அரசியல் பழிவாங்கலண்டு.
நாமல் ராஜ ம்
அப்போ அதுக்கு
இல்லை, இதுல என்ன சொல்லலாம், அது அது இல்லாம ஒரு தமையன் முறையில நாங்கள் இப்படி பாருங்களேன், ஒரு தமையன் தன்னுடைய தம்பியார சிற போலீஸ் பிடிச்சிருக்குது என்றால் ஓம் இது நல்லதுன்னு சொல்றதுக்கு அவர் ஒன்றும் காந்தி இல்லை, அது இயல்பா அப்படி காய்ப்பார்.
அது சரி
அது எந்த தமையனும் எந்த சகோதரனும் அப்படித்தான் செய்வாங்க.
இல்லை. அதில் ஒரு இதுன்னா வெளிநாட்டுக்கு போன பணம் பார்த்தீங்களா நல்ல விஷயம். அவங்க புத்திசாலித்தனமாக தான் வெளிநாட்டை போன பணத்துக்கு பிரச்சனை வேற இல்லை.
ம்
இப்போ உள்ளூரில் வேணும் ஒரு கொஞ்சம் காசில் வேணும் இப்போ வீட்டு காணிக்கு தான் ரொம்ப பிரச்சனையாக போச்சு.
அது மவுண்ட் லவேனியால ஒரு காணி வேண்டியிருக்கார். முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலு பேரப்ப என்னவோ, அப்போ முப்பத்தஞ்சு மில்லியன் கணக்கு போட்டிருக்கணும். இப்போ அது எத்தனையோ கோடி வரும். பார்த்தீங்களா, எவ்வளவோ குற்றச்செயல் செய்தவர் இந்த குற்றத்தில் ஆப்பிட்டிருக்கார். மற்றது வாசிம் தஜாவுடீன் ஒரு முஸ்லீம் இளைஞர் ஒருத்தர், ரக்பி பிளேயர். அவர் அந்த காலத்தில் பெரிய நல்ல ரக்பி பிளேயராக இருந்தவர். அவருக்கும் நாமல் ராஜபக்சாவுக்கும் முந்தைய ஒரு பிரச்சனை வந்தது. ஸ்போர்ட்ஸ் கிளப் உண்டா நாமல் ராஜபக்ச அந்த காட்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏதோ வேண்டி இருக்கு. அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்ல இவர் வந்து தஜாவுடீன் வந்து இல்லை இல்லை அவர் வந்து ரக்பி பிளேயர் அங்கே விளையாடி கொண்டு இருந்தவர்.
முதல் சார் விளையாடி
அப்போ அவருக்கு வாக்குவாதம் வந்துட்டு இவர்கள் வேண்டின முறையை அதில் பிடிக்கல போல. பிறகு பார்த்தா அந்த வாக்குவாதம்லாம் நடந்த ஒரு சுச்சுவேஷனாக போய் கொண்டு கேட்க பிறகு பார்த்தா ஒரு ஒரு முறை ஹைவேல, கொழும்பு ஹைவேல மர்மமான முறையில் அவர்கிட்ட கார் ஆக்சிடென்ட் பட்டு கார் எரிஞ்சு, கார் ஆக்சிடென்ட் பட்டது மட்டும் இல்லாமல் கார் உடனே எரிஞ்சிட்டு எரிஞ்சு அவர் விபத்தில் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாருன்னு போலீஸும் கேஸை முடிஞ்சிட்டு. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கின்ற ராமல் ராஜபக்சக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை போய் கொண்டிருக்க. அந்த சமயத்தில் நாமல் ராஜ அவையின் ஆட்சி தானே, அப்போ ஒன்றும் செய்யலாம் போயிட்டு பாடியெல்லாம் புதைச்சு கேஸ் க்ளோஸ்ட். பிறகு திரும்ப அது கேஸ் திரும்ப கொண்டு வந்து மேஜிஸ்ட்ரேட் அந்த பிரேதத்தை திருப்பி ஆர்டர் பண்ணி திருப்பி வெளியில் எடுத்து தஜாவூரின் பிரேதத்தை வெளியில் எடுத்து செக் பண்ணிக்க மூணு வருஷம் கழிச்சு அவர் வந்து காயத்து காயப்பட்டிருக்கார். பல் உடைஞ்சிருக்கு, கழுத்தில் போத்தலால் குத்துப்பட்டிருக்கு, உடம்பு அடிச்சு உடைச்சிருக்கணும், குற்றியலும் குலையுமா கொண்டு வந்து காருக்குள்ள போட்டுட்டு எரிச்சிருக்கார். அதுபோல் கொலை கேஸ் வந்து இப்படி ஜட்ஜே ஆர்டர் பண்ணிட்டார். ஏன்னா பிரேத பரிசோதனை வந்து கொலை கொலை கேஸுன்னே ஆகிடுக்கார். இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படல. வாசிம் த தஜாவுடீன்ன்றவர் நினைக்கிறேன், அவருடைய பேர் சரியாக தெரியல. அவர் வந்து ரக்பி பிளேயர், ஒரு ஃபேமஸான rugby player, Ilangai rugby player, Ilangai டீமுக்கு காண்டி இன்டர்நேஷ்னல் ரேஞ்சில் ரக்பி ரகர்ன்னு சொல்கிறாங்க, ரகர் விளையாடினவர்.
Ilangai. ஓ தெரியும் தெரியும். அமெரிக்கா
அவரும் சென்ட் தாமஸ் காலேஜின் old student. Saint Thomas college தானே, மவுண்ட் லெவினியால் அங்கே இருக்கு, அந்த காலேஜின் ஓல்ட் ஸ்டூடெண்ட் தான்.
ஃபேமஸான. ஓ
போறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறது, இப்போ அண்மை செய்தியில் இருக்கா பார்த்துருந்த கலாச்சார மண்டபம் இந்தியாவோட இந்தி யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்ட அதாவது திருவள்ளுவர் என்ற பேர் திருவள்ளுவர் மையம் கலா மண்டபம் ஒன்று மாற்றினது.
கலாச்சார மண்டபம் யாழ்ப்பாணம். ம்
அப்புறம் பெனபேட்டை விமர்சனத்தால் திருப்பியும் அதை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் வந்து திருப்பி பேரை மாற்றிட்டினா இதோட ரெண்டு மூணு தடவை மாற்றிட்டினா போல கிடக்கு.
ஆ ஆ
அப்போ அதால் சில விமர்சனங்கள் தெரியாத இந்தியான்ற தலையீடு கூட இப்போ இதால் கணக்க
இப்போ நீங்கள் சொல்லுவீங்கல்ல, இதுக்கும் ராஜபக்ச குடும்பத்துக்குமே சம்மந்தம் இருக்கு. விளங்குதா? அந்த ம மண்டபம் இருந்த கா மண்டபம் வந்து ஒரு அரச காணியில் அந்த மண்டபம் கட்டப்படுது. அந்த க காணியை வந்து வழங்கினது வந்து ராஜபக்ச இந்தியாவுக்கு, அவர்களுக்கே கொடுத்தது. நீங்கள் என்ன விரும்பின மண்டபத்தை காட்டுங்க. பசில் ராஜபக்ச உங்களுக்கு தெரியும், அவர் மிஸ்டர் டென் பர்சன்ட்.
அவ்வளோ
அவருக்கு வந்து பத்து பத்து எது என்ன ப்ரொஜெக்ட் செய்ய போறீங்களோ, நீங்கள் என்ன அநியாயம் செய்ய போறாலும் அவருக்கு ஒரு பத்து வீதம் ப்ரொஜெக்டின் செலவு ஒரு மில்லியன் என்றால் அவருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய்,
பத்து மில்லியன்டா ஒரு மில்லியன் அவர் போகும்.
ஆ பத்து மில்லியன் அவருக்கு ஒரு மில்லியனை கொடுத்தீங்கள் என்றால் எந்த ப்ராஜெக்ட்டுக்கும் அவர் கையெழுத்து வச்சு தந்துடுவார்.
அப்ப அவர் தான் இந்த இந்தியாண்ட கலாச்சார மண்டபத்தை, இது யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையம் என்று முதல்ல பேர் இருந்த மத்திய பண்பாட்டு மையம். அதுக்கு என்ன பண் அந்த பில்டிங்கை பார்க்க எப்படி இருக்கு எனக்கு தெரியும், வெளியே கட்டிடத்தை தான் நான் பார்க்குறேன்.
இது
ஏ யாழ்ப்பாணம் பில்டிங் மாதிரியே இருக்கு.
இது ஒரு கலாச்சார மையம் என்று கட்டேக்க எங்கட போய் கலாச்சாரம் என்று சொன்னால் எத்தனையோ இருக்குது. இப்போ எங்கட இதில் கலாச்சாரம் என்று சொன்னால் நாதஸ்வரம் தவிலண்டு இருக்குது, நடனம் இருக்குது, எத்தனையோ எத்தனையோ கலாச்சாரம் பின்னி பிணைந்த இது இருக்குது.
ம் ம்
அது சம்மந்தமாக செய்திச்சினமோ எனக்கு தெரியலை. நீ ப போய்த்தான டைம் இருக்கே ஒரு நாளைக்கு
இல்லை, இந்த மண்டபம் எல்லாம் என்னதுக்கு நேரம் மண்டபத்தில் என்னது கட்டும் மக்கள் என்னது கண்டார்?
அதுக்கு போட்ட முதலீட்டிலே எத்தனையோ வேறு நல்ல மக்களுக்கு பயனுள்ள சில முதலீடுகளை செய்திருக்கலாம்.
மசூதிகளும் கோவில்களும் பக்கத்தில் பக்கத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் இருந்தது. எப்போ வெள்ளைக்காரன் வந்தானோ அப்போ அவன் இந்த பிரச்சனையை கொண்டு வந்து மசூதிகளை கோவில்களை இடிச்சார். போர்த்துகீசர் வந்துதான் கோவில்களை இடிச்சது. இந்த கோட்டையில கட்டின கல்லுகளை தான் நல்ல பெரிய கல்லுகள், அது அரவாசி கல்லுகள் வந்து இந்த கோவிலை இடித்த கல். அது தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, உண்மை தெரியும்.
கோவிலை இடிச்சு போர்த்துகீசர் தான் இனி இல்லை என்று அட்டகாசம் செய்தவர். இலங்கைக்கு வந்து செய்த அட்டகாசம் கூட செய்தது போர்த்துகீசர். கோவில்களை மசூதிகளை இடித்தது போர்த்துகீசர்.
ஆனால் இப்போவும் அவன் பில்டிங்கள் அழியாமல் ஒரு க அப்படி பார்த்தா அவங்களோட பண்பாடு இப்போவும் பண்பாடு அவைண்ட அப்படியே இருக்கிற மாதிரி நில நிரந்தரமாக ஒரு கதைக்கு
அது அந்த நிரந்தரமாக அந்த இருக்குது. அப்படி வந்து சில கோவில்கள் அசைக்க முடியல. இப்போ கோணேஸ்வரம், மற்றது செல்ல ஜன்னதி, அந்த கோணேஸ்வரம், ஏன் பௌத்த விகாரைகளும் கோவில்களுமே பக்கத்தில் பக்கத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எத்தனையோ ஆண்டு ஆயிரம் ஆண்டுகளாக இருந்தது. இந்த கலாச்சார மண்டபம் இருக்குல்லோ, இதுவும் கூட இந்த இந்தியாண்ட ஒரு கலாச்சார திணிப்பு, பலாலியை பிடிச்ச மாதிரி இது அவர்கள் ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு இது, யாழ்ப்பாணத்தை இவர்கள் எடுக்க, தெற்கு பகுதியை சீனா எடுக்க, பொத்துவில இஸ்ரேல் எடுக்க, அப்படிதான் போக போகுது.
அவைண்ட முதலீடுகள்லாம் கூடிக்கொண்டு போகுது. சைனாண்ட முதலீடு, அமெரிக்காண்ட முதலீடுகள்.
இந்த கலாச்சார மண்டபத்துக்கு திருவள்ளுவர் ரெண்டு பேர் வச்சிருக்கேன். திருவள்ளுவருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இங்கே ஒரு சோமசுந்தர புலவர் ரெண்டு பேரை வச்சிருந்தார்கள். ஆறுமுக சுவாமி சுவாமிகள் உங்களுக்கு தானே தெரியும். நீங்கள்
நீங்கள் சொல்கிறது சரிதான். நீங்கள் இப்போ சொல்ல நான் யோசிக்கிறேன்.
ஓ சோமசுந்தர புலவர் கலாச்சார மண்டபம்னு வச்சிருக்காங்க தானே.
தமிழ்
தமிழ் முஸ்லீம்கள் இருக்கிறோம் இல்லை, இவர்கள் வந்து நல்ல ஒற்றுமையாக இருந்தவர். எப்போ வெள்ளைக்காரன் வந்தானோ அவன் வேலை பிரித்தாளுதான். ஆனால் இவ்வளவு தூரம் நாங்கள் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை என்று தமிழர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லை. எங்களை விட ஆண்ட பரம்பரை யார் சொல்லுங்க? கண்டி கண்டி ராஜஸ்தானி தான் உண்மையிலே ஆண்ட பரம்பரை. அவர்களுக்கு போர்த்துகீசர் வந்தும் பிடிக்க முடியல, மற்றது ஒல்லாந்தர் வந்தும் அவர்களை பிடிக்க முடியல. வெள்ளைக்காரன் தான் ஒரு ஒரு மாதிரி சூது வாது பண்ணி ஒரு மாதிரி எல்லாம் பண்ணி இன்னும் சுத்து மாத்தெல்லாம் பண்ணி பிடிச்சிட்டான். பிடிச்சோன்னா அவனால நம்ப முடியாம இருக்கு. என்னடா அவனால வெள்ளைக்காரனால எங்கட நாட்டுல ஒரு ராஜஸ்தானி கண்டி ராஜஸ்தானியில மன்னன் ஒருத்தன் தனியா வீரமா போரிட்டு இருக்கான்.
இவ்வளவு சாம் போர்த்துகீச சாம்ராஜ்யத்தை அச வெல்ல முடியாமல் போயிட்டது.
உள்ளாந்த
ஒல்லாந்தர் வெல்ல இப்போ அப்போ இந்த வெள்ளைக்காரன் என்ன செய்தான்னு சொல்லுவாங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்டவன் அந்த மன்னனை மரண தண்டனை கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அவன் தலையை என்ன செய்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க, மண்டையோட மண்டையோட இங்கത്തെ விஞ்ஞான ஆய்வுடத்துக்கு கொண்டு வந்த இவ்வளவு குரூரம் யோசிச்சு பாருங்க. அந்த விஞ்ஞான ஆய்வுடத்துக்கு அவன் மன்ன மன்னன் மண்டையோட கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யணும். என்னண்டு இவன்ட மூளை வந்து எங்களுக்கு எங்களை வெள்ளைக்காரனுக்கு டஃப் கொடுக்குறான் அப்படின்னா இவன் மண்டையோட்டில் இவனுக்கு மூளை கெப்பாசிட்டி நீங்க சத்தியமாக தான் உண்மை. ஸ்கொட்லாண்டில் பெரிய விஞ்ஞானிகள் இருந்து ஆய்வு கூட வச்சுருக்கான். என்னடா இவன் ஏதோ வித்தியாசமா பிறந்துட்டான். அவையில பொறுத்தவரை நாங்கள் பிரிமிட்டிவ் பிரிமிட்டிவ் என்னண்டு ஒரு நாங்கள் குரங்குகள் எப்படி பார்க்குறோம், இந்த ஆதிவாசிகள் ஒரு ஒன்றுமில்லாத இவர்கள் எங்களுக்கு டஃப் கொடுத்துட்டான்.
தக கீழே தேவை கொடுத்துட்டாரு.
இந்த மன்னன் என்ன டஃப் கொடுத்துட்டான்னா ஆராய்ச்சி சார். அப்போ இலங்கை அரசாங்கங்கள் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, சுதந்திரத்துக்கு பிறகு இலங்கை அரசாங்கங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இல்லை ஜனாதிபதி ஃபோர்ஸ் பண்ணி பிறகு ஏதோ அந்த தலை மண்டையை திருப்பி கொடுத்தார்களாம். அப்போ தமிழர் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிற இல்லை, சிங்களம் இருக்கிறான். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க, சிங்களவர்கள் சொல்றார்கள் தாங்கள் சிங்கள இனம் அப்படி இப்படின்ட்டு. இந்த கண்டி ராஜஸ்தானியல் வந்து அவர்கள் மன்னர்கள் தானே, அவர்கள் எங்க திருமணம் முடிக்கிற சொல்லுங்க,
யாழ்ப்பாணம்
இந்தியால இந்தியால தெலுங்கர் நாயக்கரை திருமணம் செய்யறது.
இந்தியா
நாயக்கர் நாயக்கர் இப்ப கமலஹாசன் படம் எடுக்கிறார் நாயக்கர்.
தெரியும் தெரியும்.
ஏனென்றா தங்கட ரேஞ்சுக்கு அங்க இருந்து பொம்பளை எடுக்கணும் வேண்டும். அப்ப அப்ப தெலுங்கு வந்து இங்க மிக்ஸ் பண்ணுது எங்க சிங்கள இனத்தோட கண்டி ராஜ ராஜ கண்டி வந்து ஒரு பெரிய ராஜஸ்தானி, பெரிய ராஜஸ்தானி.
கண்டி சிங்கள கண்டி ராஜ்யம் கேள்விப்பட்டிருக்கோம்.
அவர்கள் வந்து அவர்களுக்கு கொண்டு ஒரு பண்பாடு, ஒரு ஒரு பெரிய அப்பர் கிளாஸ்.
இது
அப்ப அங்க வார அவர்களை கல்யாணம் கட்டுறது முழுக்க தெலுங்கர், தெலுங்கு நாயக்கர், நாயக்காண்டு பேர்கள் எல்லாம் வந்து இந்த மருவிதான்.
தெலுங்கு ஆ
அப்ப அதுல ஒரு நாயக்க, அதுல ஒரு சிங்கள கலப்பு. இவ்வளவுதுலேயும் எங்களை சொல்லி நம்ம இல்லை, இப்போ சிங்களர் சொல்ற இல்லை, நாங்கள் முதல் வந்து நாங்கள், நீங்க பிந்திக்கு வந்தாங்க, ரெண்டு பேருமே ஒரே இதுதான், ஒரே இதுதான். நீங்க இப்ப சிங்களவனை இருக்கிறானല്ലോ, சிங்களவனை பிடிச்சி நீங்கள் அவன் டிஎன்ஏ ஆராய்ச்சி செய்யுங்கள்டா, தமிழனை ஆராய்ச்சி செய்யுங்கடா, ரெண்டு பேரும் டிஎன்ஏ உண்டு.
ஒன்று
அப்ப பிறகு இதுல யார் முன்னுக்கு வந்தது யார் பின்னுக்கு வந்தது தேவை இருக்கும். உண்மையில இலங்கையில இருக்கிற ஆக்கள் யார் சொல்லுங்க ஆகும்? உண்மையில இலங்கையில இருக்கிற ஆக்கள் யார் சொல்லுங்க ஆகும்? ஆதி குடின்றது அந்த வேதான்னு சொல்லி ஒரு இனம் ஒன்று இருக்கு. காட்டுல மிருகங்களை வேட்டையாடி கொள் இப்போ இருக்கிறோம்.
இப்போ அமெரிக்கினா
அவன் சனத்தவம் மிகவும் குறுகி கொண்டு வந்துடு, சரி சரியா குறுகி கொண்டு வருது.
சரியான குடியை கொண்டு வந்தோம்
என்ன எங்கட நாங்களும் அந்த வெள்ளைக்காரன் எங்களுக்கு அநியாயம் செய்யுது, எப்படி அநியாயம் செய்தானோ அதே மாதிரி நாங்கள் போய் அந்த குடும்ப மக்களுக்கு அநியாயம் செய்தோம். என்ன நாங்கள் எல்லாருமே இந்தியாவிலேருந்து தான் வந்தாங்க. சிங்களவனும் சரி தமிழனும் சரி இந்தியாவிலேருந்து வந்தாங்க.
தமிழர்.
நாங்கள் திராவிடர், அவையில் ஆரியர், அவ்வளவுதான் வித்தியாசம்.
என்னடா உங்களை கன்ஃபியூஸ் ஆகி விட்டுட்டோம் போல இருக்கு.
நீங்கள் சொல்ல எனக்கே கொஞ்சம்
என்னத்தையும் காட்சி கொண்ட
இல்லை இல்லை
ஒன்றும் செய்யல. அதான் இல்லை, ஏனென்றால் அது சொல்ல நியாயத்தை சொல்ல தானே வேணும். யதார்த்தம் சில வேளையில உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் யதார்த்தம் ஒன்று தான். அந்த சிங்களவனும் சரி, தமிழனும் சரி, முஸ்லீமும் சரி, எல்லா இனமும் அநேகமும் ஒன்று தான். அதுவும் இலங்கையில் இலங்கையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்களவன் தமிழன்ல இப்போ பெரிய எரிச்சல் பொறாமையில் ரெண்டு இல்லை. அதெல்லாம் கொண்டு வந்தது இந்த வெள்ளைக்காரன். வெள்ளை அதுலேயும் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. அதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம், அதை பற்றி இன்னொரு வீடியோ ஒன்றில் சொல்கிறேன். என்னடா, சிங்களவர் நல்ல சரியான ஒற்றுமையாக இருந்தது, தமிழர்கள் எல்லாமே பரஸ்பரம் ஒற்றுமையாக இருந்தவர்கள். எங்க இனப்பிரச்சனைன்றதே இல்லை. மன்னர்களுக்கெல்லாம் வந்து சண்டை இருந்தது ஒழிய இனப்பிரச்சனைன்றதே இல்லை. அந்த இனப்பிரச்சனையை உருவாக்கினது டிட்காட் என்ற ஒரு வெள்ளைக்காரன். அந்த வெள்ளைக்காரன் என்னென்றால் அமெரிக்கால எங்கே இருந்தவன். அவனுக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஸ்பிரிச்சுவாலிட்டின்னா கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக இன்னொரு அந்த ஆவியலோட பேசுறேன்னு சொல்லி ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, அந்த மத பொதுவர்.
ஸ்பிரிச்சுவாலிட்டி
அப்ப அவருக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆவியலோட பேசுறது அப்படின்ற கேட்க அவருக்கு வந்து இது சம்பந்தமா எந்த மதம் இதோட டீல் பண்ணுதுன்னு பார்த்தா பௌத்த மதமும் இந்து மதமும் டீல் பண்ணுது.
இந்து மதம்
அப்ப அவர் பார்த்தார் என்னென்றால் பௌத்த மதம் இலங்கையில இருக்குது, நல்லா இருக்கு. அப்ப அவர் டிட்காட் இலங்கைக்கு வந்தார். இலங்கைக்கு வந்து இங்க ஒரு பௌத்த பௌத்தர்களோட பௌத்த துறவியா மாறி பௌத்தர்களை நிலைப்படுத்துறதுக்காண்டி பௌத்தரை மேலே கொண்டு வரதுக்காண்டி கொண்டு வர இனவாதத்தை சிங்களவர்கள் மத்தியில் கொண்டு வந்தார் வெள்ளக்காரன்.
கொஞ்சம் கொஞ்சமாக
கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தார். அப்ப அவருடைய சிஷ்யனா ஒருத்தர் இருந்தவர் அநாகரிக, அவர் பேரே வேங்க அநாகரிக, அநாகரிக தர்மபாலாண்டு. யார் சொல்லுங்க, இந்த வெள்ளக்காரன் சிஷ்யன். அந்த அநாகரிக தர்மபாலா தான் சிங்களவர்கள் மத்தியில பௌத்த இனவாதத்தை கொண்டு வந்தார்.
இல்லை இந்த பேர் நான் படிக்க வா கேட்ட பேர் ஆனால் தர்மபால்
அநாகரிக தர்ம பேரே அநாகரிகம். இப்ப அவனோட பேரே அநாகரிகம் மட்டும் வச்சிருக்காங்க. அந்த அதுக்கு பிறகுதான் சிங்கள மக்கள் மத்தியில இனவாதம் வந்து ஐம்பத்தாறாம் ஆண்டு கலவரம், இந்த தனிச்சிங்கள சட்டமெல்லாம் கொண்டு வந்ததுக்கு வித போட்டது அநாகரிக தர்மபால.
வித்து போட்ட
இவர் வந்து பண்டரநாயக்கா ஏஜென்ட். உங்களுக்கு நல்லா நித்திரை வந்துட்டு இது இந்த நேரத்தில்.
இல்லை இல்லை நீங்கள் அதில்
அப்ப நேரலை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர்கள் வந்து இந்நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயும் இருப்பார்.
சொன்னீங்கள் அந்த வெளிநாடுகள ஆட்சி இருந்தால் தானே அதுக்கு ஒரு பரங்கேற்ற இது இப்போ இருக்கிறதுக்கு அவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ சில பில்டிங்களை மெயின்டைன் பண்ணுறது அந்த இப்போ கொலண்டுகள்
பரங்கியர்கள், அதாவது டச்சு பரங்கியர்கள் வந்து இப்பவும் வந்து தங்கட தங்கட இனத்தை அவர்கள் அங்கே ஒரு வித ஓய்வூதிய பணம் வயது கொண்டு இருந்தவர்களை பார்க்கறதான் செய்கிறார்கள்.
அது
டச் டச் பரங்கியர்கள் பல பரங்கியர்கள் வெளியேறிட்டார்கள். இந்த தனிச்சிங்கள சட்டத்தை பண்டாரநாயக்கா கொண்டதோட பரங்கியர்கள் வந்து வெளியேறிட்டார்கள் முக்காவாசி பேர். இருக்கிறவர்களை கூட வயது போன நேரத்தில் அவர்கள் கவனிப்பாராமல் இல்லாமல் இருந்தால் அவர்களை வச்சு பராமரிக்கிறதுக்கு இல்லங்கள் எல்லாம் இந்த பரங்கிய டச்சில் இருந்து காசு வந்து அமெரிக்கன் மிஷன் மாதிரி அவர்கள் செய்கிறார்கள். அது நல்ல குணம்.
ஒன்று நர்சிங் ஹோம் அதைத்தான் அதைத்தான் பார்த்தேன். இந்த அவ- அவங்களும் தங்களோட பண்பாடு இருக்கணுமன்றது, தங்களோட அழியக்கூடாது, தங்களுக்குன்ற ஒரு இது இருக்குன்றது அதை இப்பவும் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கணும். அவங்க தாங்கள் கட்டுற பில்டிங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இப்பவும் அதுக்குரிய மானியங்களை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கணும். அதை
கொடுத்தோன்றான் இருக்கிறாள். இப்போ அந்த கோட்டையும் அப்படித்தானே, கோட்டையை பராமரிக்கிறதுக்கும் பணம் இங்கே இருந்து டச் வந்து கொடுக்குது.
அவங்களும் தங்களோட இதை விடாமல் சிலதெல்லாம் இப்போ டச்சில் இருக்கிறதுக்கு காரணம் இப்போ இந்தியா டச்சில் இருக்குது, இதை முதலீட்டை செய்து பில்டிங்கை கட்டுறான், சைனா தன்றான், எல்லாரும் அப்படியே அப்படியே நீங்கள் சொன்ன மாதிரி பிச்சு பிச்சு கடைசியாக இலங்கை இலங்கை இந்த ஒரு
பிச்சு பிச்சு குரா ஒரு ரொட்டியை மூன்று பக்கமாக பிரிக்கிற மாதிரி கடைசியில் யூதர்களும் வந்து பிரிக்க தொடங்கிட்டார்கள்.
ஒரு காலத்தில் நான் நினைக்கல
அதான் சிரிப்பு என்னென்றால் பொத்துவில் பக்கங்களில் யூதர்கள்
காணியல் நல்ல பிஸ்னஸ் பிஸ்னஸ்களுக்குரிய இன்வெஸ்ட்.
பிஸ்னஸ்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.